லேட் பண்ண பண்ண முகத்துல மேக்கப் கரைஞ்சிரும்.
நீங்க எப்படி இருக்கீங்க?
நாங்க ஏதோ இருக்கிறோம், பார்த்தாலே தெரியும்.
எத்தனை வயசு மதிச்சீங்க சொல்லுங்க அம்மாவுக்கு?
நாற்பத்தெட்டு
வந்துட்டு சேனல் தொடங்கி ரெண்டாவது வீடியோல இருந்து வந்துட்டு ஆளை பார்த்துட்டு இருக்கோம்.
மட்டக்களப்பு வந்து மழை பெய்ஞ்சிருச்சுன்னா அது வந்து welcome மழை.
ஓ
நீங்க வந்த ரைட்
இவங்க போட்டு உங்களை புலி பண்ணுவாங்களே என்ன?
ஓ, அவனுக்கு அதானே வேலை.
அப்பா,
கூட சேனல் திறந்ததுல இருந்து பறந்து கொண்டு தான் இருக்கிறோம்.
எத்தனை நாள் பிறந்து கொண்டிருக்கீங்க? பிறந்து கொண்டு.
கல்யாணம் கட்டி கொடுக்கணும்னா நாங்க ஒரு மாசத்துக்கு முதலே ஓ ஒரு
ஆ, கல்யாணம் கட்டி கொடுக்க போறீங்களா?
அஞ்சாம் தேதி
மாசத்துக்கு
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் பிரேமா மனோகரன்,
நான் காய்ந்தேன்.
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு வந்துட்டு எங்க நிக்கிறோமா நீங்களாம் சொல்லுவோம் சொல்லுங்க.
விவேகானந்த ஆசிரமத்தில்.
ஓ, ஆசிரமத்துக்கு வந்துட்டு வந்த நாங்கள் வந்த இடத்துல வந்துட்டு பிரேமம்மாண்டு ஒரு ஆசை என்ன மட்டக்களப்பு வந்தா வந்துட்டு எல்லாரும் சந்திக்கணும் என்ன அந்த வகையில வந்துட்டு இன்றைய தினம் வந்துட்டு யாரை சந்திக்க போறீங்க?
ஓ, நான் விதுஷன், கஜன், பிரகலதன், திவா, கிஷோர் எல்லாரையும் சந்திச்சது.
ஆ ஆ ஆ
இன்னும் அந்த மாதிரி பிள்ளைகள பேரை கொஞ்சம் மறந்து.
ஆ இல்லை, மட்டக்களப்பு மட்டக்களப்பு மாவட்டம் எந்த இடம்?
மெயினாக இந்த இடம் மட்டும் உட்காந்துங்க, திருப்பி உங்க சொல்லுங்க. இந்த எந்த மாவட்டம்? மட்டக்களப்பா?
பழுகாம பழுகாமம்
பழுகாம.
பழுகாமம் என்ற இடத்துல வந்துட்டு வந்து நிற்கிறோம்.
பழுகாம இருக்குது.
அப்படியே வந்துட்டு வந்த நாங்கள் உண்மைக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைமாக வந்துட்டு மட்டக்களப்பு உறவுகளோட வந்து சேர்ந்து இன்றைக்கு வந்துட்டு எல்லாம் சாப்பிட்டுனாங்க. உண்மைக்கு வந்துட்டு நல்லா இருந்துச்சு எல்லாருமே வந்து சாப்பிட்டது. அதே மாதிரி வந்துட்டு எங்கள் அண்ணாக்கள், அதாவது வந்துட்டு பிரகநாதன் அண்ணாக்களையும் வந்து சந்திச்சு ஒரு வீடியோ வந்துட்டு எடுத்துட்டு போவோம்னு யோசிச்சு நாங்கள். அதேமாதிரி அம்மாவுக்கு வந்துட்டு ஆசை என்ன, அவங்க எல்லாம் வந்து சந்திக்கணும்.
ஓ பின்ன
ஓ, சரியான முறைக்குமே வந்துட்டு ஆசை. அதுக்கு நாங்கள் வந்துட்டு நாங்களுமே வந்துட்டு சந்திச்சு ஒரு வீடியோ போடணுன்றதுக்காக எங்களுக்கு ஒரு ஆசையாக இருந்துச்சு. அதனால வந்துட்டு இதுல இந்த இன்ட்ரோ கொடுத்து நிற்கிறோமே.
ம்
ஓ, அதனால வந்துட்டு இன்ட்ரோ கொடுத்துருக்கோம். ஆமாம், கைந்த நாய் எப்படி இருக்கு இந்த இன்றைய நாள்?
ஓ, பிரச்சனை இல்லை. உண்மையிலே என்னென்னு சொல்கிறது, பெஸ்ட் டைம் வந்து மட்டக்களப்பு. இது இருபத்தி ரெண்டு வயசுல வந்து <laughs> இன்றைய தான் வந்து வந்துருக்கிறோம் மட்டக்களப்பு.
ஆ
அதே சமயம் வந்து நாங்கள் வெளியில் வந்து வீடியோ வந்து பெருசாண்டு செய்கிறோம் இல்லை. அதாவது யாழ்ப்பாணம் இல்லாட்டி ரிங்கோ சைடில் வந்து இப்போ இருந்துட்டு தான் செய்வோம்.
ம் ம் ஓ, இங்கால் சைட்ல வந்துட்டு வேற உங்களுக்கு ஆசை இருந்த இங்கால் நம்பர் சரியான முறைக்கு தூரம், அதால வந்துட்டு வேற இல்லை.
ம்
இன்றைய வந்துட்டு டைம் கிடைக்கும்.
இப்படியான டைம் கிடைக்க ஓகே, இது நல்ல நல்லா தான் இருக்குமா. நான் வடிவா இன்னும் பிள்ளைங்க இல்லை ஆக்களோட.
ம் ம் அப்போ அம்மா தான் கேட்கணும். ஆமா, இந்த முப்பத்தெட்டு வருஷத்துக்கு பிறகு வந்துட்டு மட்டக்களப்பு வந்துட்டீங்க போல இருக்கு என்ன?
மட்டக்களப்புக்கு ஃபர்ஸ்ட் டைம் இந்த லைஃப்பில்
ம்
ஆ, எப்படி இருக்கம்மா இந்த இன்றைய நாள் உங்களுக்கு?
நல்லா இருந்த, சந்தோஷமாக இருந்தது.
ஆ
அதுவும் இந்த இடத்துல வந்து இந்த பிள்ளைகள உதவியால் அந்த டொனேஷன் செய்து சாப்பாடு கொடுத்து, கேக் வெட்டி, கதிரை மேசை கொடுத்து, குடிநீர் தண்ணி உதவி செய்து எல்லாம் செய்ததுக்கு.
ம் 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 அதெல்லாமே வந்துட்டு அவங்க இந்த சேனல்ல பதிவு செஞ்சு செஞ்சிருக்கீங்க என்ன?
ஓ அதுதான்.
ஓ, அதெல்லாமே வந்துட்டு பார்ப்பீங்க நீங்கள். ஓகே, அதுக்கு முன்ன வந்துட்டு இப்போ நாங்கள் அண்ணாவோட கதைக்கிறாக்கு முன்னே அதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பட்டனை கொடுத்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் அந்த அண்ணா கூட சந்திச்சு கதைக்கலாம் என்ன?
ஓகே.
ஓகே, வாங்க அண்ணா. வணக்கம்.
வணக்கம். நாங்க சொல்ல போனா நாங்க தான் welcome பண்ணணும் ஊருக்கு வந்தவங்கள.
வணக்கம். வணக்கம்.
ஓகே, எப்படி எல்லாரும் ஓகேவா?
எப்படி இருக்கீங்க? ஓ, நாங்கள் அப்படி, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நாங்க ஏதோ இருக்கிறோம், பார்த்தாலே தெரியும். டெய்லி சேனல்ல வந்துட்டு அம்மா ஆல்ரெடி நாங்க welcome பண்ணிட்டோம், இப்படி அழகா இருப்பாங்க பாருங்க.
ஓ,
என்ன லேட் பண்ண பண்ண முகத்துல மேக்கப் கரைஞ்சிரும்.
அதான்
ஆமா கவனம்.
ஆமா இல்ல சீ இல்ல இல்ல இந்த பவுடர்லாம் வருது கொஞ்சம் போட்ட லைட்டா போட்டது அவ்வளோ சரில
பவுடர் கொஞ்சம் போடுறோம். இன்னும் நான் மேக்கப் செய்யற இல்லையா? இன்னும்
மேக்கு நார்மலாவே வந்துட்டு ஆமா இதுதான்.
அப்படிதான் படிவான அம்மாவுக்கு எத்தனை ஒரு நாற்பத்தெட்டு நாற்பத்தொன்பது என்ன அப்படி இல்லையா?
நீங்க எத்தனை வயசு மதிச்சீங்க சொல்லுங்க அம்மாவுக்கு?
நான் நினைச்சேன் Canada ல இருந்து ஜோதி அக்கா வரா போல
ஆமா, இப்ப திவானாக்க நான் சொன்னேன், நான் இப்படி வந்துட்டு அம்மா அக்கா எத்தனை வயசு நான் சொன்னேன், நீங்க சொல்லுங்க பாப்போம்னு சொல்ல ஆள் சொல்லி எத்தனை நாற்பத்தஞ்சு ஐம்பது வரும். நான் சொன்னேன் இல்ல இல்ல
மகளுக்கே முப்பத்தெட்டு வயசாகி போல.
அவ தெரியாது அந்த மகள். அப்ப வந்து சொன்ன சொன்ன ரங்கி போனாரு, இன்னும் வயசு இப்படி இதா கிடக்கு, பார்க்க நல்ல சின்ன புள்ள மாதிரி கிடக்காம் என்று சொன்னார்.
ம் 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 சின்ன பிள்ளை மாதிரி கிடக்காம் பாத்தீங்களா? அது
சின்ன பிள்ளைய தான் என்ன
சின்ன பிள்ளை மாதிரி தான் இருக்கு என்ன?
அதான்
சின்ன பிள்ளை
ஐயா?
வயசு போனா தாண்டா வந்து அந்த வயசு வந்து குறைஞ்ச மாதிரி இருப்பாங்க வந்து சின்ன
ம்
அப்படியே.
பிள்ளை மாதிரி. இப்போ அம்மா கிட்டலாம் வந்து பேசும்போது போது தெரியுமே நம்ம
ஆ
ம்
அப்படித்தான் நம்ம வந்து என்ன அப்பப்ப கொஞ்சம் அடிப்பா இடிப்பா அவ்வளவுதான் வந்து கிட்ட இருந்தா நம்ம தமாசு பண்ணா ரைட் ஓகே.
ஆ
இப்போ நான் தான் உங்கள்கிட்ட கொஸ்டின் கேட்கணும் போல இருக்கு.
ஆ.
சொல்லுங்க.
எப்படி வெட்டிக்குள்ளலாம் எப்படி இருக்குது?
உண்மைக்கு வந்துட்டு இதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வாரம். உண்மைக்கு நாங்கள் பெருசாக இருந்து ஒரு மாதிரி நிற்கல. நேற்று டைம் வந்துட்டு வந்த நாங்கள்.
ம்
ஆனால் சரியான மழை வந்துட்டு குழப்பிட்டுது. ஆனால் இன்றைக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் இங்கெல்லாம் வந்து சாப்பாடுகள் அது எல்லாமே வந்துட்டு நல்லா அந்த மட்டக்களப்பில் வந்து சொதி நல்லா இருக்கும்னு சொல்லிங்க.
ம்
ஐயோ மாற மாற டேஸ்டா.
என்ன ஏ நல்லா இல்லையா? ஆமா நான்
ம்
நான் பயந்து போனேன் சரி இல்லையா இருக்கும்.
பயந்து என்னடாப்பா சாப்பிடலாம் போயிட்டு
சரியா குழப்ப போறா போல இருக்கு.
ஆனா வந்து அதே மாதிரி வந்துட்டு நல்லா இருந்துச்சு சொதி எல்லாமே வந்துட்டு. நீங்க எப்படி சாப்பாடு நல்லா இருந்தா செஞ்சது? நீங்க சாப்பிட்டுருவீங்களா?
சாப்பாடு பலமே நாங்க இங்க சாப்பிடுறதா நீங்கள் தான் சொல்லணும் அதை எப்படி இருக்குன்றது.
இங்க சாப்பிட்றானே. ஓ, எங்களுக்கு வந்துட்டு
நல்லா
வித்தியாசமா இருக்கு உண்மையிலே
பிடிச்சிருக்கு.
நல்லா நல்ல சாப்பாடு, நல்ல சாப்பாடு.
நல்லா இருக்கு. நாங்க வளமையா வந்து இப்படி எனக்கு பிடிக்கும் என்ன அந்த இடியப்பம் அந்த சோதியல் எல்லாம் சொல்லுவாங்க.
ம்
அப்போ நான் ஒருக்கா போய் பிள்ளைய பார்க்கட்டும்.
ஆ பிள்ளை பார்த்துட்டு கூட்டிட்டு வாட்டீங்களா?
இல்லை இல்லை, நாங்கள் முடிச்சு கொண்டு போவோம்.
ஆ சரி.
முடிச்சுட்டு போவோம்.
அவன் வந்து த தம்பி வந்துட்டு அக்கா நிற்கிறான் உள்ளுக்குள்ள. ஆளும் சரி அவனுக்கு களைச்சி போட்டார் ஓரளவுக்கு
ஓ
கலை
எனக்கு கேக் எல்லாம் பட்டி.
சரியா.
அவர் களைச்சு போறதை தாண்டி இவங்களை கலக்கி வைக்கிறார் அவர். சரியான கொஞ்சம்
ஆ
ம் அப்செட்.
குறும்பு குறும்பு.
ஓ
ஓட்டமான.
ஆமா, உங்களுக்கு இவங்களை எவ்வளோ காலமா தெரியும்?
இவங்களுக்கு சேனல் தொடங்கின காலத்துல இருந்து தெரியும்.
அதே மாதிரி தான் நாங்களுமே வந்துட்டு சேனல் திற தொடங்கி ரெண்டாவது வீடியோல இருந்து வந்துட்டு ஆளை பார்த்தோன்னு இருக்கோம். அப்பைக்கு வந்துட்டு நாங்களே வந்து பார்க்குறது பார்த்து என்னன்னு சொல்றது, நல்லா நீட்டாக நீட்டாக வந்து எடிட் பண்ணி அப்படிலாம் வந்து செய்வார். அதெல்லாம் பார்க்க எங்களுக்கு ஆசையாக இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு அப்பா அவையிலோட வந்து மாமாக்களோட வந்து நல்ல மாதிரி இருந்து அதுலேருந்து டெய்லியாக வந்துட்டு பார்க்க தொடங்கினாங்க.
ம்
ஆரம்பத்துலேருந்து இப்போ மட்டுமே வந்துட்டு பார்த்து இருக்கிறோம். எங்கள்ட ஒரு உறவு அணைச்சி தான் வந்து பார்க்குறோம். என்னன்னு சொல்றது, எங்கள் மாமாக்கள் அங்கேருந்து பழகினிலேருந்து எல்லாருமே ஒன்றா தான் நாங்கள் பார்க்குறது. அதே மாதிரி வந்துட்டு அம்மா வந்துட்டு அப்படி ஜாயின் பண்ணிட்டீங்களே எல்லாரையும் ஒண்டா.
கதைக்கிறது இல்லை,
ஆ ஓகே
ஆ சரி அவரு
அது ஓகே
அடிச்சாலும் முடிக்க மாட்டேன்.
ஓகே.
ஓகே. அண்ட் வந்து அது உங்களுக்கு நீங்க மட்டக்களப்பு வந்து மழை பெய்துட்டு
ம்
ஓ
சொன்னா அது வந்து welcome மழை. நீங்க வந்து உங்களுக்கு welcome பண்ணிருக்கு அதான்.
ஓகே. அண்ணா அண்ணா கூப்பிடுங்க.
ஓகே.
அபாயக்குரியடாப்பா.
அவர் அவரும் கொஞ்சம்
அண்ணா வாங்க,
வாங்க சுதயா வாங்க.
பிஸியான ஆள் தான் பாங்க. அவர் தான் எங்கள்கிட்ட எடிட்டர்,
அண்ணா வாங்க. வணக்கம்.
எடிட்டரா? வணக்கம் அண்ணா.
ஆர்ஜி தமிழாவோட எடிட்டர் ஆர்ஜி
வணக்கம்
எடிட்டர்.
தமிழா கேஜி.
வணக்கம். எங்க ஊருக்கு ஒருத்தர் பையன் இருக்கிறான்.
ஓ எடிட்டருக்கு ஏற்ற மாதிரியே இருக்கு. என்னன்னு சொல்ற, ஒரு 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 விஞ்ஞானி மாதிரி கிடக்கு.
அதை பார்த்தேன் நேத்து பார்த்தேன் விஞ்ஞானி
விஞ்ஞானி
அந்த என்னன்னு சொல்றது,
எடிட்டர் விஞ்ஞானியை மாத்திட்டாங்க.
விஞ்ஞானி ஆகிடுது
என்னன்னு சொல்ற, அந்த எல்லாம்
அந்த அந்த கலைகள் தெரியுது நம்ம
கைத்த மாதிரி
யோசிச்சு அந்த கலைகள் எல்லாம் தெரியுது
முகத்துல
பார்த்து
முகத்துல.
அப்படி பக்காவா இருக்கு.
வெளியாக சொன்னா பார்த்து பல இவனை வச்சு நம்மள ஒன்று யூஸ் பண்றானே ஒழுங்கா.
நாங்க சொல்ல மாட்டோம், நீங்களா சொல்லிக்கிறோம். இன்றைக்கு மனம் குளிரும் அவனுக்கு.
இவங்க போட்டவங்கள புலி பண்ணுவாங்களே என்ன
ரைட்.
ஓ அவனுக்கு அதான் மரியாதை
அப்பா.
இந்த வேலையிலே அதான் ஃப்ரெண்டுக்குள்ள எதிரா மரியாதை, ஃப்ரெண்டுக்குள்ள நல்ல நண்பன் கெட்ட நண்பன்.
எத்தனை அதானே அதுக்குள்ள மரியாதை. அப்ப திவானாக்கள் வந்துட்டு வந்த இனம் உண்மைக்கு வந்துட்டு டயரா இருக்கணும் போல அதில் போயிட்டு
அது சரி.
ம்
அப்போ அவங்களையும் வந்துட்டு கேட்டாங்க. அவ வந்துட்டு தங்களுக்கு டைம் ஆயிட்டேன்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டாங்களே என்ன.
ம் நாங்கள் தான் இனி கிளம்ப தான்
இப்போ நீங்க இப்போ எத்தனை மணி கிளம்புறது?
ஓ, நாங்களும் கிளம்பணும்.
வந்து தெரிஞ்ச ஒவ்வொரு ஒரு வேலைகள் ஒவ்வொரு இடத்துல இருந்து ஓட வேண்டியிருக்கும், பறக்க வேண்டியிருக்கும்.
ஓ
டெய்லி இதுதான் ஓட்டங்கள் கூட தான் சேனல் திறந்தையில இருந்து பறந்து கொண்டு தான் இருக்கிறோம்.
அப்போ இப்போ எத்தனை நாள் பறந்து கொண்டிருக்கீங்க? பறந்து கொண்டு இருக்கீங்களே என்ன? என்னமே வந்துட்டு உங்களோட சேனல்ல பிடிச்சேன்னா அந்த தெய்வான பாட்டி இந்த வீடியோ அது வந்துட்டு அப்படி மூன்று தரம் வந்து பார்த்துருப்பேன் அந்த வீடியோ ஃபுல்லா ஃபுல்லா.
தெய்வான பாட்டின அப்படியா? தெய்வான பாட்டிக்காகத்தான் பாதி பேர் சேனல்ல இருக்கிறாங்க.
அது அதுல இருந்து நான் பார்த்து நாங்க திடீரெண்டு வந்துட்டு போய் வந்துட்டு அப்படியே.
ம்
செகண்டுக்குள்ள வாழ்க்கை மாறும்.
ஓ சரி அம்மா, நீங்க போயிட்டு வாங்க, நாங்க thank you வரோம்.
ஓகே ஓகே
ம்
ஆ சரி,
சரி ஆமா
ஓகே ஓகே.
கதைக்கிறேன்.
ஆமா நான் போட்டேன்.
என்ன சொல்றேன்னு வந்து தெரியல. உண்மையில யாழ்ப்பாணத்துக்கு நாங்கள் நிறைய வாட்டி வந்து போயிருக்கோம் பைக்கில், இந்த கார்ல
ஆ
நாங்களாம் மீட் பண்ணில
எல்லாம்.
பார்த்துருக்கேன்.
எல்லாருக்காலும்.
ஆ நீங்க மீட் பண்ணல, இவர் பண்ணிருக்காரு தானே.
நான் பார்த்துருக்கேன். நான் இப்போ வீடியோ பார்க்குறதாங்க, இந்த ஞாபகம் இருக்கு இல்லையா?
என்ன சொல்ல போனா எங்கள்கிட்ட வீடியோ நாங்க பாக்குறத போட்டா
அதான் எல்லாரும் அப்படிதான்,
இல்ல
இப்ப ஏன்டா ஏன்டா இப்ப அப்லோட் பண்றதை விட ஏன்டா
எல்லாருமே அப்படித்தான். யூடியூப் வச்சிருக்கவங்க எல்லாரும் அப்படிதான்.
இல்ல எங்கண்ட வீடியோவுமே வந்துட்டு நாங்கள் செய்யக்க மட்டும்தான் பாதகம் பண்ணதுலாம் பார்த்துட்டு பிறகு அந்த வீடியோ பார்க்குறது இல்லையா?
தெரியுது நம்ம ஆரம்பிக்கும் போது. ம் அதான் உண்மை. என்னன்னு சொன்னா இப்ப நம்ம நம்ம வந்து இப்ப ஹெல்பிங் இது பண்றோம்டா, இது இது இப்படித்தான் செய்யறேன்னு தெரியும்.
ம்
இப்ப நம்ம வந்து நம்மளுக்குள்ள ஒரு டெவலப் பண்றோம்னு சொன்னா அடுத்தபடி என்னத்தை செய்தா வேலை வர்ற என்னமோ அதுதான் பார்ப்போம், அதுக்காக தான் ஓடுவோம்.
ம் ம் கண்டிப்பா.
ஸோ அந்த ஓட்டங்கள் இருக்கும்போது யூடியூப்ல மற்ற விஷயங்களை வந்து கொஞ்சம் பாக்கல டைம் இருக்கும்.
ம்
அதால இப்ப ஃபுல்லா மேனேஜ்மெண்ட் வந்து வீடியோ எடிட்டிங் பண்றது, அப்லோட் பண்றது எல்லாம் வந்து அவர் தான் பார்த்து கொள்றாரு.
இடக்கடால கூலா கவனிங்க, அப்பதான் வந்துட்டு நீட்டா என்ன உங்களுக்கு கூட.
ஓ அப்ப கொடுக்குறோம் நாங்க இந்த கூலா நீட்டா எல்லாம் நீட்டா தான் வச்சுக்கிறோம் அவரை.
இல்லாட்டி எடிட்டில் எடிட்டில் எல்லாரும் ஏடா விடாம பண்ணிட்டு ப்ரோ.
ம் அதுக்காண்டி தான் இப்ப அவ அவங்களோட வீட்டை அவர் ரூமுக்குள்ள ஏசி எல்லாம் செட் பண்ணி கொடுக்குறோம் நாங்க.
ஆ உண்மையிலையா?
ஓ இப்ப ஏன்டா சில
ஆ நல்ல விஷயம் தான்.
வீடியோக்கா வீடியோக்கா மட்டும் சொல்லுவான்.
வெயில் டைம்ல எல்லாம் இல்ல உண்மை சொல்லு, அப்படி சொல்லணும்டா, அப்படித்தான் வச்சுக்கணும். ஆர்ஜே
போய் பா போய் பார்த்துட்டு போமே அவருக்கா.
வேற வேற என்ன சொல்லு, வேற என்ன
அடுத்த வீடியோ அப்லோட் பண்ண போகல அடிக்கிற நுழம்பு அவனுக்கு தான் தெரியும்.
இதை இதை கட் பண்ணுங்க, நான் நல்லா சொல்லுவான். இப்ப திருப்பி நான் திருப்பி சொல்லுவேன்.
என்னன்னு சொன்னா அதுக்கு இப்ப வேலை இந்த ஏசி போட்டுற மெக்கானிக்கல் எல்லாம் அப்புறம் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. கிழக்கு வாசல் வச்சு ஓட்ட உழைக்கிறதா மேற்கு பக்கம் ஓட்ட உழைக்கிறான்னு பார்த்துட்டு போயிருக்காங்க.
ஆ சரி
என்ன சொன்னா ஆர்ஜே தமிழா அந்த K J R J with K J சேனலோட ஒரு எடிட்டர்னு சொன்னா இவ்வளவு ஒரு இதா இருக்கணும். அது அவருக்கு வெயில் டைம்ல
அதான்.
உண்மை உண்மையிலே
எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் போரிங்கா இருக்குமென்னு சொன்னா எடிட்டிங் எல்லாம் வந்துட்டு மிஸ் ஆ போயிரும். சொன்னா நம்ம ஒரு இதா
அப்ப முதல்ல ஆரம்பத்துல இல்லாம வந்து நீங்களும் எடிட் பண்றீங்க. இப்ப வேற தான் வேற கொடுத்தாச்சு எல்லா பொறுப்பும்.
ம் இப்ப வருதான் இப்ப வரும்.
இப்ப உங்க நீங்க வந்து கதைக்கிற மட்டும் தான் அப்படியா?
இப்ப கதைக்கிறது மற்ற மற்ற சில ஒரு சில விஷயங்களை பார்த்து கொள்றது, இப்ப அடுத்து என்ன பண்ணலாம், இப்படி பண்ற அப்படின்னு எல்லாம் பிளான் பண்றது வந்து.
ஓகே ஓகே. ஆ
ஸோ அவ்வளோதான். இப்போ முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்குள்ள வேலையை குறைச்சி நீ அடுத்த ஸ்டெப்ஸுக்கு போகிற அளவுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்பயும் ஃப்ரீ இல்லை, அப்பயும் கொஞ்சம் வேலையால தான் ஓடுறோம். ஏன்னா முதல் வந்து கிடைக்காத டைம் கொஞ்சம் இப்போ நார்மலாக இப்போ வந்து கிடைக்குது. சொன்னால் இப்போ வீட்டு பொறுப்புகளை கொஞ்சம் ஏற்றி செய்யறதுனால டைம் டோட்டலாக வந்து
ஆ ம் ம்
அதுவும் முடியுதுண்ணே, எல்லாம் எல்லாம் ஃபினிஷ் ஆகுது.
கிடைக்குது. அதுவும் வார மாதம் அஞ்சாம் தேதி அப்படி வந்து முடியும். அது வந்து முடிச்சிடும்.
என்னத்த முடியும்னு சொல்றீங்க?
என்ன சொன்னால் வீட்டில் வந்துட்டு இப்போ எப்படி சொல்கிறேன், இப்போ சில சில ஃபங்க்ஷன்கள் செய்யணும் தானே.
ஆ
ஆ ஓகே ஓகே.
அது நார்மலாக வந்துட்டு ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் சொன்னால் இப்போ நாளைக்கு நாளைக்கு பிளான் பண்ணி முடிச்சிடலாம்.
ஓகே ஓகே. ஓ
அதே பெரிய வெட்டிங் ஃபங்க்ஷன் அப்படி இப்படி சொன்னால் வணி எல்லாம் கல்யாணம் கட்டி கொடுக்கணும்னு சொன்னால் நாங்கள் ஒரு மாதத்துக்கு முதலே ஓ ஒரு
ம் ஆ கல்யாணம் கட்டி கொடுக்க போறீங்களா
அஞ்சாம் தேதி கல்யாணம் பண்ணி சொன்னா இதுல ஒரு ஆளுக்கு தான் கல்யாணம்.
மாதத்துக்கு ஒரு ஓ ஓ
யாருக்குன்னு கண்டுபிடிங்க அந்த கலை யாருக்கு தெரியுது? அந்த
உங்களுக்கு?
உனக்கு தான் தெரியும்.
எங்க எனக்கு பார்க்க தெரியும்.
இந்த முகத்துக்கு யாரு பொண்ணு கொடுப்பா? இங்க இருங்க, எவ்வளவு அழகான முகம் வந்து இங்க பாருங்க,
இந்த இந்த முகத்துக்கு என்ன குறையுது?
இந்த மாதிரி என்ன ஆய கலைகள் அறுபத்தி நான்கு முகத்துல பளிச்சென்று அடிக்குது பாரு.
ஒண்ணுமே இல்லையா? இங்க இருங்க, அதுல ஒண்ணு கூட இல்லடா ஒழுங்கா. நம்ம இங்க முகத்துல பாருங்க,
சரி, அப்ப அது இதே மாதிரி கேட்டு தெரிஞ்சு சொல்லுவோம் உங்க சேனல்லே மாதிரி.
சொல்லுங்க.
இப்ப இவ்வளவு காலமா வந்துட்டு நீங்க யூடியூப் சேனல் வந்து செஞ்சு கொண்டிருக்கீங்க, இதுல வந்துட்டு பெருசா அங்கே வந்துட்டு அடிபட்டிருக்கீங்களா?
அடி நிறைய அடி விழுந்திருக்கு
மனமெல்லாம் நோவுற மாதிரி
அடி நிறைய.
ஐயா.
இப்ப போன போன மாதம் கூட ஜெய் பார்த்து வந்துருக்காங்க.
நிறையவா? அங்க என்ன?
அடி விழும் ஐயா, மலையத்துல அடியும் அது அடியும் விழும் இடியும் விழும், எல்லாத்தையும் தாண்டி வந்தா தான் ஜெயிக்க முடியும். இவ்வளவு காலம்ன்றது என்ன, அங்க சக்சஸ் ஆகி வீடியோ செய்யறேன்னு சொன்னா அந்த யூடியூப் சேனல்ல இந்த ரெண்டாம் சாரி ஒன்பதாம் மாசம் இருபத்தொன்பதாம் தேதி வந்தா ஆர்ஜி தமிழாவுக்கு ரெண்டு வயசு ஆகுது.
ம் ம்
அதுக்கு முதல்ல வந்துட்டு நார்மலா, அதாவது நாங்கள் நிறைய வீடியோல சொல்லியிருப்போம், கேட்டுப்பட்டு எல்லா பேருக்கும் காது புளிச்சு போயிருக்கோம். அதாவது srilanka வில் வந்துட்டு இந்த மோனிடேஷன்ன்றது வந்துட்டு ஏர்ன் பண்றதுக்கு முன்னாலே, யூடியூப் சேனல்ல ஏர்ன் பண்றதுக்கு முன்னாலே நாங்கள் ஸ்கூல் படிக்கிற காலத்துல இருந்து இந்த மீடியா ஃபீல்டுக்கு முன்னாலாம் அலைகிறது, அது வாழ்க்கையா போயிட்டு இருக்கு.
ஆமா, ஆ செஞ்சு கொண்டு எல்லாமே தெரியும் உங்களை பற்றி.
ம்
அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய வேலையெல்லாம் செஞ்சு.
அடி என்று சொன்னா அந்த ஆயிரம் கே சப்ஸ்கிரைபர்ஸை தாண்டறதுக்கு முன்னாடி நிறைய எடுத்து அவமானப்பட வேண்டியிருக்கும்.
ஆ ஆ
சில கடையில் வந்துட்டு ப்ளக் பண்ண போகும்போதெல்லாம் வந்துட்டு யூடியூப் சேனல்ல பார்த்துட்டு எத்தனை சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் கேட்டு பார்ப்பாங்க, எழுதிவாங்க.
என்ன சொல்ற?
ஆனா அதுக்கெல்லாம் மன உடைஞ்சு போறது இல்லை. தெரியும் இதெல்லாம் தாண்டி தான் போகணும்னு
ம் ம்
எங்கட டீம் எங்கட
தெரிஞ்சா தாண்டி
தாண்டி அது உண்மைதான் உண்மைதான்.
டீமுக்குள்ள இருந்த
வரணும்.
இதேவே வந்து இப்படித்தான் நாங்களும் வீடியோ எடுக்க போறதுல உங்களை வந்துட்டு பார்த்து சொல்லுவோம், உங்களுக்கு எத்தனை சப்ஸ்கிரைப் எல்லாம் கேட்டுட்டு ஆ நீங்க எடுக்க போறீங்களா அப்படின்னு கேட்க கேட்க வந்துட்டு ஒரு மனசுக்கு வந்துட்டு சரியான கஷ்டமா இருக்கும்.
கொஞ்சம் எங்க கூட பழகினாங்களே சொல்லிருக்காங்க.
அதே மாதிரி தான் வந்துட்டு
அப்பைக்கு முதல்ல எழுநூறு சப்ஸ்கிரைப் ஒரு முதல் முதல் ஸ்டார்ட்ல போனாங்க தெரியுமா, ஞாபகம் இருக்கா?
ஓ ஓ சரி, அதே மாதிரி தான் இந்த அண்ணாமே வந்துட்டு கஷ்டப்பட்டீங்க நிறைய இந்த வலையை தாண்டி இப்போ கொஞ்சம் முன்னுக்கு வந்துட்டேன்னு சொல்லலாம் என்ன?
ம் ம் கண்டிப்பா.
கண்டிப்பா வந்துட்டு வந்துட்டீங்க.
என்ன சொன்னா இப்ப இப்போ வளர்ந்து வர நிறைய யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து நாங்களும் வளர்ந்து வந்து கொண்டு இருக்கோம், வளர்ந்துட்டும் இல்லை வளர்ந்து வந்து கொண்டு இருக்கிறோம்.
ம்
எங்களே மாதிரி வளர்ந்து கொண்டு வர நிறைய யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து சில இடங்களில் போயிட்டு சில பேர் அப்படி இப்படி சொன்னதும் மனம் உடைஞ்சு போய் அதை விட்டுருவாங்க. ஸோ வந்து யாரோட பேச்சுக்கும் நீங்கள் மனம் உடைஞ்சு போய் அதை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்ல ஸ்டாப் பண்ணீங்கன்னு சொன்னா உங்களோட வாழ்க்கை அதோட முடிஞ்சிடும்.
விட விட்டுருவாங்க. ம், அது என்ன வேலை என்றாலும் யூடியூப் இல்லாமல் பொதுவா
அதான் இப்போ கிட்டத்துலேயே ஒரு வீடியோல கேட்குறோம், அம்மா எடுக்க போனோமே அந்த இடத்துல நம்ம கதைச்சிட்டு இருக்க சரியான யோசிச்சு ஒன்று போடனா யோசிச்சு போகிற யோசிச்சுனா ஏன் அவங்க கதையெல்லாம் காதில் விழுத்துவான், நாங்கள் அங்கே வேலை செய்யலாம் தானேன்ற மாதிரி அதெல்லாம் வந்துட்டு காதில் விழுத்தக்கூடாது.
அதான்.
அப்படி வந்துட்டு போய்கொண்டிருக்கோம் நாங்கள்.
ம்
அப்போ அண்ணாக்களுமே வந்துட்டு நேரம் ஆகுது போல என்ன?
ஓ இப்போ நாங்களும் போகணும். ஸோ அதான் வந்து நான் சொல்றதெல்லாம் தான் வந்து ஒருத்தங்க சொல்றாங்கன்னு சொல்லி நம்மளோட பாதையில நம்ம விலகக்கூடாது.
ம்
அதுக்கு உதாரணத்துக்கு கொண்டு சொல்றோம், நம்ம ஒரு காட்டு வழியில ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்க்க போறோம்னு சொல்லி அதுக்கு நம்ம முடிவு எடுத்துட்டு நம்ம பார்க்கணும்னு சொல்லி முடிவு எடுத்துட்டோம். ஸோ அந்த வழியில போகும்போது ஒருத்தங்க சொல்லுவாங்க அதில் கரடி வருது, ஒருத்தங்க புலி வருது, ஒருத்தங்க சொல்லுவாங்க முள்ளா இருக்கும் அப்படி சொல்லி அவங்களாம் அவங்கள்ட்ட கதை கட்டி நான் திரும்ப போனோம்னு சொன்னா நம்ம ஆசைப்பட்ட விஷயத்தை வந்து அங்கே பண்ண இயலாது, அதில் சாதிக்க முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்
ஸோ அதை அந்த கதையெல்லாம் விட்டுட்டு நம்ம அதெல்லாம் தாண்டி போய் தான் ஆகணும்.
ம்
கல்லு கிடந்தாலும் கல்லை தூக்கி போட்டு தான் போகணும். நம்ம போற வழியில கல் இல்லைன்னு சொன்னா அது ஒருத்தர் பயணிச்ச பாதை, நம்மளா பயணிக்கணும்னு சொன்னா அதெல்லாம் தூக்கி போட்டு போனால் தான் நம்மளுக்குரிய பாதை.
கண்டிப்பா.
ஸோ அதான் சொல்லி கொடுறோம், யாராச்சும் எந்த ஒரு துறையில வந்து சாதிக்க போறீங்கன்னு சொன்னா அது உங்களுக்கு பிடிச்ச ஒரு துறைன்னு சொன்னா யாரோட கதையும் கேட்கறத விட்டுட்டு உங்களுக்கு நீங்களே வந்துட்டு ஒரு முடிவு எடுத்து அதில் பயணம் செய்து கொள்ளுங்க. ஸோ அந்த வகையில நீங்களும் வந்து ஒரு யூடியூபர்ஸ் அப்படிங்கிறதால சந்திக்கிறது சந்தோஷம்.
சந்தோஷம்.
வாழ்த்துக்கள். சந்திப்போம் யாழ்ப்பாணம் பக்கம் வந்தா. சரிங்களா?
ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கொள்ளும்.
ஓகே,
சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேயே பெல் பண்ண கொடுத்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
பாய்.
பாய்.
பாய்.